ஏ உசுரு நீதான் புள்ள, என்னை விட்டுட்டு போற. நான் உன்னை பிரிஞ்சி தன்னந்தனியா ஊருக்குள் எப்படி வாழ? ஏ உசுரு நீதான் புள்ள, என்னை விட்டுட்டு போற. நான் உன்னை பிரிஞ்சி தன்னந்தனியா ஊருக்குள் எப்படி வாழ? நில குத்தி நிக்கிதடி ஓ நெனப்பு நெஞ்சுக்குள்ள, நிலத்துல உன்னை போல நெச வைக்க யாரு புள்ள? நில குத்தி நிக்கிதடி ஓ நெனப்பு நெஞ்சுக்குள்ள, நிலத்துல உன்னை போல நெச வைக்க யாரு புள்ள? மாலை நேரம் வந்துருச்சே மனம் விட்டு நான் ரசிக்க, மாலை நேரம் வந்துருச்சே மனம் விட்டு நான் ரசிக்க. மனத்திட்டில் காத்திருக்கேன் மாயனூர் ஆத்துக்குள்ள, மணல் திட்டில் காத்திருக்கேன் மாயனூர் ஆத்துக்குள்ள. ஏ உசுரு நீதான் புள்ள, என்னை விட்டுட்டு போற. நான் உன்னை பிரிஞ்சி தன்னந்தனியா ஊருக்குள் எப்படி வாழ?